இப்போ இருக்கிற காலகட்டத்தில் பல பேருடைய மன வருத்தம் எங்களுக்கு ஒரு குழந்தை செல்வம் வேண்டும் அப்படின்றது தான். நிறைய பேருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்காமல் இருக்க. ஒருவருடைய வம்சம் தலை தூக்க வேண்டும் என்றால், வாழையடி வாழையாக வளர வேண்டும் என்றால் கண்டிப்பான குழந்தை செல்வம் என்பது இருக்க வேண்டும். இன்றைய காலத்தில் பலரும் குழந்தை செல்வம் கிடைக்காமல் ஒவ்வொரு மருத்துவமனையாக ஏறி இறங்கி அலைந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். யார் என்ன மருத்துவம் கூறினாலும் அதை உடனே செய்வார்கள். ஏதாவது ஒன்று செய்தாவது குழந்தை செல்வம் வேண்டும் என்பதுதான் அவர்களின் முழுமையான நோக்கமாக இருக்கும். எவ்வளவு மருத்துவமனைகளுக்கு சென்றிருந்தாலும், எவ்வளவு பரிகாரங்களை செய்திருந்தாலும் குழந்தை பாக்கியம் கிடைக்கவில்லை என்று வருத்தப்படுபவர்கள் செய்ய வேண்டிய தை மாத செவ்வாய்க்கிழமை வழிபாட்டை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இந்த வழிபாட்டை தை மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் அன்றும் செய்ய வேண்டும். கண்டிப்பாக அருகில் இருக்கக்கூடிய பத்ரகாளி அம்மனின் கோவிலுக்கு தான் செல்ல வேண்டும் என்பது குறிப்பிடத்தக்கது. யாருக்கு குழந்தை பாக்கியம் வேண்டுமோ அவர்கள் அன்றைய தினம் ஒரு வேளை மட்டும் உணவு எடுத்துக்கொள்ள வேண்டும். மற்ற இரண்டு வேளைகளிலும் எளிமையான உணவுகள், பால், பழம் போன்றவற்றை எடுத்துக்கொள்ளலாம். அன்றைய தினம் விரதம் இருந்து அருகில் இருக்கக்கூடிய பத்ரகாளி அம்மனின் ஆலயத்திற்கு செல்ல வேண்டும். அவ்வாறு செல்லும் பொழுது மூன்றே மூன்று எலுமிச்சம் பழங்களை வாங்கி கொண்டு செல்ல வேண்டும். அந்த எலுமிச்சம் பழங்கள் புள்ளி இல்லாத நல்ல எலுமிச்சம் பழங்களாக இருக்க வேண்டும். கோவிலுக்கு சென்று அம்மனுக்கு முன்பாக இருக்கக்கூடிய திரிசூலத்தில் உங்களுடைய உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் நீங்கி விரைவிலேயே குழந்தை பாக்கியம் கிடைக்க வேண்டும் என்று முழு மனதோடு வேண்டிக் கொண்டு ஒரு எலுமிச்சம் பழத்தை திரிசூலத்தில் குத்திவிட வேண்டும். மீதம் இருக்கக்கூடிய இரண்டு எலுமிச்சம் பழங்களை அம்மனின் பாதத்தில் வைக்க சொல்லி அம்மனை முழு மனதோடு வழிபாடு செய்து உங்களால் இயன்ற அளவு ஒற்றைப்படை எண்ணிக்கையில் அம்மனை வலம் வந்து மடிப்பிச்சை கேட்பது போல் அம்மனிடம் கேட்டு அந்த இரண்டு எலுமிச்சங்கனிகளை திரும்பவும் வாங்கி வர வேண்டும். வாங்கி வந்த இந்த இரண்டு எலுமிச்சம் பழங்களை அன்றைய தினம் முழுவதும் வீட்டு பூஜை அறையில் வைத்து விடுங்கள். மறுநாள் காலையில் எழுந்து குளித்து விட்டு வெறும் வயிற்றில் தண்ணீர் கூட அருந்தாமல் அந்த இரண்டு எலுமிச்சம் பழங்களில் இருந்து ஒரு பழத்தை மட்டும் எடுத்து அதை நான்காக மேற்புறம் மற்றும் கீறி அதற்குள் ஒரு கல்லுப்பு, மூன்று மிளகு வைத்து அந்த எலுமிச்சம் பழத்தை அப்படியே சாப்பிட்டுவிட வேண்டும். வேணுமென்றால் தோலை வந்து லைட்டாக சீவிக்கலாம். இந்த முறையில் பத்ரகாளி அம்மனை முழு மனதோடு நினைத்து நாம் செய்தோம் என்றால் கண்டிப்பான முறையில் நம்முடைய உடலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கும். விரைவிலேயே குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்று கூறப்படுகிறது. குழந்தை செல்வத்திற்காக ஏங்கி கொண்டிருக்கும் ஒவ்வொரு தம்பதியினரும் முழு மனதோடு பத்ரகாளி அம்மனை தை மாத செவ்வாய்க்கிழமை அன்று இந்த முறையில் வழிபாடு செய்ய விரைவிலேயே குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்பது நம்பிக்கை.